Welcome to KAG waterproof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps. இன்னைக்கு பெரும்பாலான குடும்பங்களில் ஒரு விஷயம் காமனாக இருக்கும். அவங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே அவங்களோட குழந்தைங்களை சார்ந்து தான் இருக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களோட பிள்ளைங்க தான் உங்களோட எதிர்காலமாக இருக்கும். இப்படி பொத்தி பொத்தி வளர்க்குற உங்களோட பையனை ஒரு பெரிய கும்பல் அவனை தேடி வருது. அவங்க கொண்டு வர ஆயுதம் கஞ்சா. இதில் இந்த உங்களோட பையன் தப்பிக்க முடியுமா?
உங்கள் பிள்ளைகள் அவர்களிடமிருந்து தப்ப முடியாதது போல்தான் இருக்கிறது இன்று நடக்கும் சூழ்நிலைகள். நவீன காலத்து கல்லூரி வாசல்களில் டீ ஸ்டால், பேக்கரி, ஹோட்டல்கள் இருப்பது போல் கஞ்சா விற்பவர்களும் தவறாமல் இருக்கிறார்கள். எளிதில் உபயோகிப்பவரை அடிமைப்படுத்திவிடும் கஞ்சாவை உங்கள் பிள்ளைகள் உபயோகிக்காமல் இருப்பது அவர்கள் கையில் கூட இல்லை. இந்த நிகழ்ச்சி நீங்கள் கவனிக்க வேண்டிய பல பக்கங்களை சொல்லலாம்.
பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் ஏதேதோ ஒரு வடிவத்தில் அது வந்து மாணவர்களுக்கு பள்ளிக்கூடங்களுக்குள்ள, கல்லூரிகளுக்குள்ள கொண்டு வரப்படுது. அதற்கு சில மாணவர்களை அவங்க வந்து தயார் செய்கிறாங்க. அந்த பழக்கத்திற்கு வந்து அவர்களை அடிமைப்படுத்துகிறாங்க. அந்த அடிமைப்படுத்தப்பட்ட பிறகு அந்த பொருளை பயன்படுத்தாமல் அந்த நபரால் இருக்க முடியலை.
கஞ்சா என்றதும் அது ஏதோ தெருவோரங்களில் மயங்கி கிடப்பவர்கள் உபயோகிப்பது என்ற எண்ணம் பலருக்கு இருக்கிறது. ஆனால் இன்று அது எல்லோரும் பயன்படுத்தும் பொருளாய் மாறிவிட்டது. உங்கள் வீட்டு பிள்ளைகளை அது தினம் தினம் தீண்டுகிறது.
கஞ்சாலாம் வந்து டோர் டெலிவரி பீஸாலாம் போடுவாங்க, டோர் டெலிவரி பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் கூட பண்ணுறோம் நாங்கள் இப்போது. அதுவும் ரொம்ப ரெகுலர் கஸ்டமர் மட்டும்தான் பண்ணுவோம், ஆளை பார்த்து தான் பண்ணுவோம். அவ்வளோ சீக்கிரம்லாம் எடுத்துன்னு போய் யார்கிட்டையும் கொடுத்துட மாட்டோம். அதுமாரி எங்கள் ஐயா சொன்னால் மட்டும்தான் போய் கொடுப்போம். வீட்டு டோர் தட்டு வீட்டிலே போய் கொடுப்போம். அதேமாரி ஸ்கூல் பிள்ளைங்களாம், ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்களாம் அதுங்க கூட இப்போ வந்து இப்போ சின்ன வயசுலேயே வந்து டம்முலாம் அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க, எல்லாம் வந்து வாங்க ஆரம்பிச்சிச்சுங்க.
இன்றைய காலகட்டத்தில் உலக நாடுகள் பலவற்றில் முற்றிலும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருளான கஞ்சா இந்தியாவில் எளிதில் கிடைக்கிறது. சிகரெட் வாங்குவது போல் கஞ்சாவையும் சுலபமாக வாங்குகின்றனர். எதிர்காலம் இளைஞர்களிடம் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் இந்த கஞ்சா குறிவைப்பதும் அதே இளைஞர்களைதான்.
ஒரு இளைஞர் வந்து ஒரு கஞ்சா அடிச்சிட்டாருன்னா அவர் வந்து சாப்பிட்ருக்காரா அப்படின்னு கண்டுபிடிக்க கூட முடியாது. வீட்டில் பேரண்ட்ஸும் கூட தெரிஞ்சுக்க முடியாது. இன்றைக்கி வந்து படிக்கிற பசங்க கூட அதை நிறைய அது அந்த இதுக்கு அடிமையாகிறாங்க.
சென்னை போன்ற நகரங்களை மட்டுமின்றி தமிழகத்தின் சின்ன சின்ன ஊர்களிலும் கஞ்சா விற்பனை அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது.
ஈவு இரக்கமற்ற கொலை செய்பவர்களை விட மோசமான கூட்டம் இந்த விற்பனையில் இறங்கியிருக்கிறார்கள்.
ஸ்ரீலங்கா. ஸோ அங்கேருந்து தான் நம்மளுக்கு இதெல்லாம் வந்து ஷிஃப்டிங் ஆகுது. அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ கைது பண்ணியிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 220 பேருக்கு மேலே கைது பண்ணியிருக்காங்க வேர்ல்டு லெவலில் இருக்கிறவங்கள. ஏன்னா இவங்க தான் வந்து சப்ளை பண்ணுறது. அதுக்கு மெயின் சப்ளையராக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொலம்போவில் தான் இருக்குது.
வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வது மட்டுமின்றி இந்தியாவிலும் அதிகம் பயிர் செய்யப்படும் போதைச் செடியாக கஞ்சா இருக்கிறது. மலைகளுக்கு இடையேயான குளிர்ந்த பகுதிதான் கஞ்சா வளர்ப்பதற்கான உகந்த இடம். தமிழகத்தின் மலைகளில் அப்படியான இடங்கள் நிறைய உள்ளன. அந்த பகுதிகளில் ரகசியமாக அதிகம் பயிர் செய்யப்படுகிறது கஞ்சா.
மேனுஃபேக்சரிங்கே வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு சின்ன விதையை போட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நாளில் வந்து அது விளைஞ்சிடுது. அது அவங்களால ஈஸியாக உற்பத்தி பண்ண முடியுது. இது நம்ம தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருக்குது.
கஞ்சா செடியிலிருந்து விதை, பூ, இலை என பல வகையில் கஞ்சா உற்பத்தி செய்யப்படுகிறது. பெரும்பாலும் தமிழகத்தை பொறுத்தவரை காய்ந்த இலைகளையே விற்பனை செய்கிறார்கள். இது எடை குறைவு என்பதால் எளிதில் கடத்திச் செல்கின்றனர்.
கஞ்சாலாம் வந்து ஒரு ஆள் தனிப்பட்ட நபர்லாம் விற்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். எப்படி சொல்கிறது, ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு பிள்ளைங்கிறாங்க, ஒரு ஏரியாவில் ஒரு ஐயா ஒருத்தங்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஐயா இருப்பாங்க, அவங்க சொல்லி தான் விற்க முடியும். கதை தெரிஞ்ச பசங்க மட்டும்தான் விற்க முடியும். அவ்வளோ சீக்கிரம்லாம் சுலபமாலாம் விற்க முடியாது யாருமே. அதுவும் கஞ்சா வந்து எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணம், ஆந்திரா. இந்த ட்ரெயினு, பஸ்ஸு இதெல்லாம் தான் இதில் தான் போட்டு எடுத்துன்னு வருவோம். போட்டு எடுத்துன்னு வந்துட்டு நாங்கள் எங்கள் ஏரியாவில் விற்போம்.
கேங்ஸ்டர்கள் போல பெரிய டீமாக இந்த கஞ்சா விற்கிறவர்கள் செயல்படுகிறார்கள். சின்ன சின்ன பொட்டலமாக மடித்து விற்கிறார்கள். உழைக்காமல் வரும் பெரும் பணத்துக்கு ஆசைப்படும் இளைஞர்கள் கூட்டம் கூட்டமாக இந்த களவு தொழிலுக்கு வருகிறார்கள். இவர்கள் கஞ்சா பொட்டலங்களுடன் கல்லூரி வாசல்களில், ஐடி காரிடார்களில் சுத்த ஆரம்பிக்கிறார்கள்.
கவர் 60 ரூபா 70 ரூபான்னு கிடைக்குது எங்களுக்கு. அங்கேருந்து வாங்கின்னு வந்து நாங்கள் இங்கே லோக்கலில் விற்கிறோம். விற்க எங்கள் ஏரியாவில் விற்கிறோம். எங்கள் ஐயா சொல்லி தான் விற்கிறோம். விற்று ஒரு கவர் 200 ரூபா 300 ரூபான்னு விற்போம். 400 ரூபான்னு கூட விற்போம். அது ஒரு ஒரு மூஞ்சிங்களை பொறுத்து இருக்குது, ஒரு ஒரு பசங்களை பொறுத்து இருக்குது.
இன்றைய சூழ்நிலையில் மாணவர்களுக்கு டிப்ரெஷன் வருவது அதிகமாக உள்ளது. தற்கொலை எண்ணம் அடிக்கடி அவர்களுக்கு வருகிறது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இவர்களை எளிதில் கஞ்சா ஆட்கொள்கிறது. உபயோகிக்காவிட்டாலும் பெரும்பாலான கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பவர்களையும் விற்கும் இடமும் தெளிவாக தெரிகிறது.
இந்த கரண்ட் பாக்ஸ் மாதிரி இருக்கும், டம்மி கரண்ட் பாக்ஸ் இருக்கும். அந்த கரண்ட் பாக்ஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா அது நிறைய வச்சுருப்பான். அவன் ஒரு மூலையில் உட்காந்துக்குவான். இந்த பையன் வழக்கமாக போகிறவங்களுக்கு தான் கொடுப்பான். புதுசாக யாருன்னா போனாங்கன்னா இல்லை போடான்னிடுவான். இந்த வழக்கமாக போகிறவங்க அவங்களுக்கு தெரியும், அதாவது கஸ்டமர் மாதிரி. அவங்ககிட்ட போயிட்டு அவன் காசை கொடுத்துட்டான்னா அவன் அப்படி கண்ணை காட்டுவான். அவன் நேராக போகிறான், அது உள்ள கையை விட்றான், அந்த பொருளை அப்படி எடுத்துக்கிறான். பொருள் மீன்ஸ் அந்த பொட்டலம் சின்ன இவ்வளோ தான் இருக்கும், அது ஒன்றும் ரொம்ப பெருசாக இவ்வளோ பெருசெல்லாம் தலையில் தூக்கி போகிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. அதனால் அது ரொம்ப ஈஸியாக அவன் அதை எடுத்துகிட்டு வந்துடுறான்.
கஞ்சா வந்து ரொம்ப சீப்பாகவே மலிவான விலையில் கிடைக்கிற ஒரு பொருள்ன்றதுனால எல்லா தெருமுனையிலும் கிடைக்கும். நீங்கள் கூகுள் அடித்து பார்த்தா கூட கஞ்சா எங்கே கிடைக்குதுன்றது தெரிஞ்சிரும்ன்றதுனால ரொம்ப சுலபமாக அவங்களால அதை வாங்க முடியுது, யூஸ் பண்ணிக்க முடியுது.
தமிழகம் கொஞ்சம் கொஞ்சமாக மதுவுக்கு பழகத் தொடங்கிவிட்டது. மது ஏற்றுக்கொண்ட ஒன்று போல் தமிழக வீடுகள் இயல்பாக அது பற்றி பேசுகிறார்கள். வீட்டு விழாக்களில் மது குடிப்பவர்களை யாரும் திட்டுவதில்லை. இப்படி பெரியவர்கள் மது பற்றி பெரும் கோபம் கொள்ளாதது இளைஞர்களை அடுத்த கட்ட போதைக்கு போக வைக்கிறது. மற்ற போதைப் பொருட்களுக்கு பழக்கமாவதை விட கஞ்சாவுக்கு அடிமையாவது மிகவும் மோசமானது.
கஞ்சா அடிக்கும் போது சில பேருக்கு சைக்கோசிஸ் வந்து மூளை பிறண்டு போயிடும். சில பேருக்கு கஞ்சா அடித்து கேப்பில் அந்த விட்ராயல் ஸ்டேட்டில் மூளை பிறண்டுடும். ஸோ அது மாதிரி ரியாலிட்டியோடு பொருந்தாமல் புதுசாக கற்பனையில் ஏதோ யோசிச்சுட்டு அந்த மாயைக்குள்ளே போய் சிக்கிக்கிற தன்மை இந்த கஞ்சாவை யூஸ் பண்ணுறவங்களுக்கு வருதுன்றதுனால இது ரொம்ப ரொம்ப பெரிய ரிஸ்க். அந்த கொஞ்சம் சந்தோஷத்துக்காக மொத்த வாழ்க்கையை நம்ம அடகு வைக்க முடியாது. சம்டைம்ஸ் இந்த கஞ்சா, இந்த கேனபிஸ் இன்டியூஸ்டு சைக்காட்டிக் டிஸார்டர்ஸ்க்கு நாங்கள் வாழ்நாள் முழுக்க வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா ஒரு தடவை மூளை பிறண்டுருச்சுன்னா அந்த நரம்பு அதே மாதிரி தான் இருக்குது, பிறண்ட மாதிரியே தான் இருக்குது. நாங்கள் நரம்பை போய் சர்ஜரி பண்ணி திரும்ப ஃபிக்ஸ் பண்ண முடியாது.
கல்லூரிகளில் நடக்கும் கேளிக்கைகளில்தான் முதலில் கஞ்சா வளாகத்துக்குள் வருகிறது. இன்றைய மாணவர்கள் அடிக்கடி செல்லும் ட்ரக்கிங்கும் அவர்களுக்கு கஞ்சாவை அறிமுகப்படுத்துகிறது. ஒரு தடவை உபயோகித்து பார்க்கலாம் என்ற எண்ணத்தில்தான் பல மாணவர்கள் முதல் தடவை உபயோகிக்கிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் அது ஒரு தடவையோடு முடிவதில்லை.
சில ராஜாக்கள்லாம் அதை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. போருக்கு போகிறவங்களாம் பாங் குடிச்சிட்டு தான் போருக்கு போவாங்க, வீரியம் தானே அது, அதை யூஸ் பண்ணக்கூடாதான்னு அவங்க கேட்குறாங்க. போருக்கு போகும்போது போர் வீரர்களுக்கு அந்த காலத்து ராஜாக்கள் பாங்கு கொடுப்பாங்க. ஏன் கொடுக்குறாங்கன்னு எங்கே போகிறோன்னு தெரியாமல் சும்மா காட்டு மிராண்டித்தனமாக போய் மற்றவங்களை கொன்னுட்டு வரத்துக்கு அந்த மனிதாபிமான மற்ற ஒரு மனநிலை வேணும் இல்லையா? அந்த மனநிலையை உருவாக்குறதுக்காக வேணும்னே பாங்கை கொடுத்து போர் வீரர்களை துரத்தி விட்ருவாங்க, போய் அடிச்சுட்டு வா பிடிச்சிட்டு வான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நகரத்துக்குள்ளே இல்லை ஒரு ஊருக்குள்ளே வாழ்கிற சக மனிதரோட நல்ல உறவு வச்சுக்கக்கூடிய மனிதர் இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தி ரொம்ப கோபமாவோ உக்கிரமாவோ இல்லை யார்கிட்டையும் பேசாமல் ஒரு ஓரமாக இப்போ உட்காந்துட்டாலோ மனித உறவுகளை நம்மளால் மேம்படுத்த முடியாது இல்லையா? அதனால் இது ஆபத்தானது.
ஒரு இளைஞன் கஞ்சா புகைக்க தொடங்கிய பின் அவனிடம் சிறிய அளவிலேயே மாற்றம் நிகழ்கிறது. இந்த மாற்றங்களை கண்டுகொள்வது அவ்வளவு எளிதல்ல.
சாதாரணமாக ஒரு அந்த இலையை தூளாக நுணுக்கிட்டு ஒரு சிகரெட்டை வாங்கி அந்த சிகரெட்டில் போட்டு சிகரெட் பிடிக்கிற மாதிரியே ஒரு ஓரமாக நின்று சிகரெட் பிடிச்சிட்டு போயிடுறான். ஸோ போதைங்கிறது அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் கிடைச்சிடுது. வீட்டுக்கு போனாலும் தெரியறதில்ல. ஆல்கஹால் குடித்தாலும் வந்து வாசனை வரும். இந்த போதை கெஞ்சாவில் வந்து வாசனை வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அவன் அப்படியே அழகாக வீட்டுக்கு போகிறான், பேரண்ட்ஸை ஈஸியாக ஏமாத்துறான்.
நம்ம நாட்டில் இருக்கிற பழைய மருத்துவ முறை எல்லாத்துலேயும் கஞ்சா பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒருத்தங்களை மயக்கம் அடைய வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக கஞ்சா தான் மயக்க மருந்தா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த விதிவிலக்குகளை பயன்படுத்தி கஞ்சா விற்கிறவங்க நிறைய பேர் இது மருத்துவத்துக்காக அப்படின்னு சொல்லி ஏமாத்த பார்க்குறாங்க. இதுதான் ரொம்ப ஆபத்தானது.
இன்னைக்கு இருக்கிற சமூகம் குழந்தைங்களை செல்லமா வளங்க, ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. இதனால நிறைய பெற்றோர்கள் குழந்தைங்களுக்கு நிறைய பணத்தையும் கொடுக்குறாங்க, நிறைய சுதந்திரத்தையும் கொடுக்குறாங்க. இந்த பணத்தையும் சுதந்திரத்தையும் எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாம நிறைய பசங்க கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக கஞ்சாவுக்கு பழகிய இளைஞர்கள் அதற்கு அடிமையான பின்னர்தான் வீட்டில் உள்ளவர்களுக்கே தெரிய வருகிறது. அதன் பின்னர் அவர்களை அந்த பழக்கத்திலிருந்து வெளிக்கொண்டு வருவது கடினமான ஒன்றாகி விடுகிறது.
ஒரு வெறித்தனம் வருது. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த பயன்படுத்தணும், அந்த நேரத்துக்கு பயன்படுத்த முடியலன்னா பயங்கரமான ஒரு வெறியில் அவங்க செயல்படக்கூடியது, அதற்காக எதையும் செய்வதற்கு அவங்க துணிவது, இது அத்துணையுமே வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மிகவும் மோசமான போதைப் பொருளான கஞ்சா நரம்பு மண்டலத்தை பாதிக்க தொடங்குகிறது. அப்படி பாதிக்கப்பட்ட பின் அவர்கள் முற்றிலும் சுயநினைவை இழந்து விடுகிறார்கள். ஊர்களில் நிறைய பேர் படிக்கும் போதே மனநலம் பாதிப்புக்குள்ளாவார்கள். சுற்றியிருப்பவர்கள் செய்வினை கோளாறு, பில்லி சூனியம், பேய் பிசாசுன்னு ஆளுக்கு ஒரு காரணம் சொல்வார்கள். ஆனால் அவர்களில் அதிகமானவர்கள் கஞ்சாவுக்கு அடிமையானவர்கள்தான். ஒரு இளைஞரை உயிரோடே நடைபிணம் போல் மாற்றிவிடுகிறது கஞ்சா. அவர்களுக்கு அதன்பின் வேறு எதுவும் தோன்றுவதில்லை. அடுத்தடுத்து எப்போதும் கஞ்சா அடிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே அவர்களுக்கு எழுகிறது. அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய துணிகிறார்கள்.
நைட் ஆனால் கஞ்சா அடிச்சிட்டாங்கன்னா பைபாஸு ஹைவே பக்கம் போயிடுவாங்க. போயிட்டாங்கன்னா அந்த பக்கம் போயிட்டு லாரி ஓட்டுறவங்க அவங்கள பார்த்து அடிக்கிறது, வெட்டுறது, கத்தியை தானே வெட்டிடுவாங்க, தலையிலே வெட்டிட்டு காசு ஃபோனு இதெல்லாம் வாங்கிக்கிறாங்க. இப்போ நிறைய நடக்குது இதுமாரி காஞ்சிபுரத்தில். சின்ன சின்ன பசங்களாம் ஆரம்பிச்சிடறாங்க இந்த மாதிரி.
சென்னை புறநகர் பகுதியில் வாழ்ந்து வருபவர் சித்ரா. வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்களை மட்டும் அனுபவித்து வந்தவருக்கு தன் 2 பையன்களை எதிர்காலமாய் நினைத்திருந்தார். ஆனால் கஞ்சா அவர் எதிர்காலத்தையே அழித்துக் கொண்டிருக்கிறது.
எனக்கு 2 பசங்க, எங்கள் அம்மா கூட இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் இல்லை. ஹஸ்பண்ட் இறந்து 13 வருஷம் ஆச்சு. இவனுக்கு 5 வயசாக இருக்கும்போது இறந்துட்டாங்க. நான் தான் அப்பள கம்பெனியில் ஒரு 10-15 வருஷமாக வேலை பார்த்தேன். அதை வச்சு குடும்பத்தை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தேன்.
சித்ராதேவியின் இரண்டாவது பையன் விக்கி சின்ன சின்ன வேலைகளுக்கு போய் வீட்டை கவனித்து வந்தான். இவரை பற்றி அந்த பகுதியில் சொல்பவர்கள் எல்லோரும் ஒரே வார்த்தையை சொல்லித்தான் பேச ஆரம்பிக்கிறார்கள்.
ஃபஸ்ட்டுலாம் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தான். இப்போ வந்து அவனுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது.
அப்போல்லாம் நல்லா இருந்தாங்க. எங்கள் கூட பேசுவான், அம்மான்னு பேசுவான். அதே என் பொண்ணு கூடலாம் தங்கச்சி தங்கச்சின்னு பேசுவான்.
காரெல்லாம் சூப்பராக ஓட்டுவான். எவ்வளோ நேரம் எங்கே வரைக்கும் நல்லா நார்மலாக ஓட்டணும்னா நல்லா ஓட்டுவான். அதெல்லாம் ஓட்டிகிட்டு இருந்தானே. குட்டி யானைலாம் ஓட்டுவான். குட்டி யானைலாம் போன வருஷம்லாம் நல்லா ஓட்டிகிட்டு இருந்தான். போவான் வருவான், நல்லா இதாக இருந்தான்.
ரொம்ப நல்ல பையனாக இருந்த விக்கிக்கு நண்பர்கள் மூலம் கஞ்சா பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இது அவனை முழுவதுமாய் சிதைத்து போட்டுவிட்டது.
அவனுக்கு அந்த இதில் மெயிண்டில் எங்கே போகலாம், என்ன வரலாம், எப்படி இருக்கலாம் அப்படின்னு அவனுக்கு தெரியாத அவனை சூசைடு பண்ணிக்கிற அளவுக்கு கூட வச்சுட்டாங்க.
2 வருடங்களில் கஞ்சாவுக்கு அடிமையான விக்கியால் அதிலிருந்து வெளியே வர முடியவில்லை. கஞ்சா அவன் மூளை நரம்புகளை பாதித்து விட்டது. சுயநினைவற்றவனாக மாறிப்போனான் விக்கி.
வீட்டை நாங்கள் திறக்கவே முடியல. எங்கள் சின்ன சத்தம், கதவு திறக்கிற சத்தம் கேட்டாலும், இல்லை நாங்கள் பேசுகிற சத்தம் கேட்டால் தப தபன்னு ஓடி வருவான். ஏதாவது உருட்டுக்கட்டை இல்லை கத்தி எதாவது எடுத்துகிட்டு வந்து உங்களை அடிச்சிடுவேன், குத்திடுவேன்னுவான். அப்படி மீறி 4-3 பேர் சேர்ந்து, 3 பேர் 4 பேர் சேர்ந்து இருந்தோம்னா உடனே அந்த பக்கம் இறங்கி டவரில் இருக்க ஒயருங்களை பிடிச்சி இழுப்பான். அப்போ எங்களுக்கு அது ஒரு பயம் வந்துடும்.
நிறைய இடத்துல பிரச்சனை பண்ணியிருக்கான். அங்கே கடை வச்சுருக்காங்க, அங்கேயும் போய் பிரச்சனை பண்ணியிருக்கான். ஒரு பொண்ணு வேலைக்கு வருது, அந்த பொண்ணை போயிட்டு பின்னாடியே துரத்தியிருக்கான். அதுக்கப்புறம் இங்கே ஒரு அக்காவை வந்து அரைக்குறை ட்ரெஸ்ஸு போட்டு ஒரு மாதிரி மென்டாலிட்டியாக பண்ணியிருக்கான், பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வரவங்க போகிறவங்களாம் ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பிக்கிறான், மோஸ்ட்லி லேடிஸ்.
வீட்டிலேயும் வெளியிலேயும் எல்லோரும் பார்த்து பயப்படும் மூர்க்கத்தனமான இளைஞனாய் மாறிப்போனான் விக்கி. அவன் செய்வது என்னவென்று அவனுக்கே தெரியாமல் போனது. பள்ளிக்கு போய் வரும் சிறுவர்களை கல்லெடுத்து அடிப்பது, அனைவரிடமும் பணம் கேட்டு மிரட்டுவது என கஞ்சாவால் அவன் சுயநினைவற்றவனாய் செயல்படத் தொடங்கியிருக்கிறான். தினமும் வீட்டுக்கு அவனை பற்றிய புகார்கள் வந்து கொண்டே இருந்திருக்கிறது.
அவங்க அம்மா காலையில் வேலைக்கு போய்ட்றாங்க, நைட்டு வராங்க. அவங்களாண்ட எவ்வளோ சொன்னாலும் நான் என்ன பண்ண முடியும், எனக்கு எந்த வழி இல்லை அப்படின்றதால அவங்க அம்மா எதுவும் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் என்னென்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க.
அங்கொன்றும் இங்கொன்றுமாய் வீடுகள் இருக்கும் அந்த புறநகர் பகுதிகளில் விக்கிக்கு பயந்து பெண்கள் வெளிவரவே பயந்தனர். தனியாக வரும் பெண்களை அடிக்கடி துரத்த ஆரம்பித்திருக்கிறான் விக்கி. எப்போதும் கையில் ஆயுதத்தோடே அலையத் தொடங்கியதால் காவல் நிலையம் சென்று புகார் கொடுத்திருக்கிறார்கள்.
அது ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேன்றாங்க. அவங்க கேட்டால் சர்டிஃபிகேட், அவங்க அம்மா ஏதோ சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது என்ன சர்டிஃபிகேட்டுன்னு எனக்கு தெரில.
காவல்துறையும் பெரிதாய் எடுத்துக்கொள்ளாமல் விட பயந்தே இருந்திருக்கிறார்கள். கஞ்சாவுக்கு பணம் கேட்டு அடிக்கடி எல்லோரையும் அடிக்கத் தொடங்கியிருக்கிறான் விக்கி.
நான் சொன்னேன், ரொம்ப அதிகமாக இருக்குது, இவனை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஆர்எம்க்கு நானும் அவங்க அம்மா அவன் 3 பேரும் தான் கூட்டிகிட்டு போய் காமிச்சோம். மாத்திரையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அப்போ மாத்திரை வாங்கி கொடுக்கும்போது தூங்குவான். அப்புறம் திரும்ப எந்திரிச்சு வெளியில் போவான், வருவான், அப்படியே உட்காந்துட்ருப்பான். ரொம்ப பண்ணல, ஓரளவுக்கு மீடியமாக தான் பண்ணிகிட்டு இருந்தான்.
சிகிச்சைகளுக்கும் மருந்துக்கும் பின் இப்போது கொஞ்சம் மாற ஆரம்பித்திருக்கிறான் விக்கி. ஆனாலும் அவனுக்கு இன்னும் எதுவும் புலப்படவில்லை.
பசங்க கூட தான் அடிச்சுன்னு இருந்தேன். இப்பவும் அடிப்பேன். ஆனால் இப்போ அடிக்கிறது இல்லை. உடம்பு அடித்தா தலைலாம் ஒரு மாதிரியா வலிக்கிற மாதிரி இருக்குது.
2 பையன்களை வைத்திருக்கிறோம். கடைசி காலத்திலாவது வேதனை இல்லாமல் வாழலாம் என்ற நிம்மதியிலிருந்த விக்கியின் அம்மா சித்ராவுக்கு வேதனை முடியாமலே நீளுகிறது.
மனசை தேற்றி சொல்லி தட்டி கொடுத்து கூட்டிகிட்டு வந்து, வாப்பா தம்பி வாப்பா, அப்படிலாம் வேணாம்ப்பா, நான் அம்மா இருக்கிறேன்ப்பா, உன்னைய அம்மா காப்பாற்றிடுவப்பா, உன்னைய எது நான் விட்டுற மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரத்துக்கு அவனை கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ தூரத்துக்கு நான் அவனை இது பண்ணி வச்சுருக்கிறேன். இல்லைன்னா என் பிள்ளை இன்னும் யாரும் எப்பயோ என்னமோ என்ன இது ஆயிருக்குன்னு எனக்கே தெரியாது. பக்கம் பக்கம் யாரும் கிடையாது, அண்ணன் தம்பி யாரும் கிடையாது, அக்கா தங்கச்சி யாரும் கிடையாது. ஒரு ஆளாக ஒத்தையில நின்று தான் இவ்வளோ தூரத்துக்கு நான் கஷ்டப்பட்டு இல்லை என்னால் தாங்க முடியல.
வெளிநாடுகளில் கஞ்சால மருத்துவ குணம் இருக்குன்னு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ரிசர்ச்சை பற்றி முழுசாக தெரிஞ்சிக்காம தமிழ்நாட்டில் இருக்க கல்லூரிகளில் இதை பற்றின அறுகுறை தகவல் தான் பரவுது. அதனால நிறைய மாணவர்கள் இதை யூஸ் பண்ண தப்பில்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து கஞ்சாவை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் என்னன்னா, கஞ்சா வெறும் ஸ்மோக் வழியா மட்டும் இல்லாம மற்ற பொருட்கள் வழியாகவும் மாணவர்கள்கிட்ட போய் சேருது.
கூடுவாஞ்சேரியில் ஒரு விக்கி அல்ல, பல பேர் இப்படி கஞ்சாவுக்கு அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். புறநகர் பகுதி என்பதாலும் நிறைய வசதி படைத்த மாணவர்கள் படிக்கும் கல்லூரிகள் நிறைய இருப்பதாலும் இந்த பகுதியில் கஞ்சா விற்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது.
100ல் 10 பேர் 20 பேர் தான் நல்லா இருக்கிறாங்க. மீதி எல்லாமே ஃபுல்லாக போதை தான், ரொம்ப போதை தான். இந்த 5 10 15 இப்படி உள்ளதுங்க எல்லாமே போதை அடிச்சுக்கிட்டு இருந்தால் எங்கே முன்னேறும்?
கல்லூரி மாணவர்களையும் தாண்டி இந்த கஞ்சா விற்கும் கும்பல் தற்போது பள்ளி மாணவர்களையும் குறிவைக்கிறார்கள். பணம் மட்டுமே அவர்களின் குறிக்கோளாக இருக்கிறது. விளையாட்டாய் கஞ்சா பற்றி எதுவும் அறியாத மாணவர்கள் கூட கஞ்சாவுக்கு அடிமையாகிக் கொண்டிருப்பதுதான் அதிர்ச்சியாக இருக்கிறது.
கவர் வாங்கினா நாங்கள் ஒரு 4 பேர் ஒரு மணி நேரத்தில் காலியாகிடும் அந்த கவரு. ஒரு மணி நேரத்தில் காலியாகிடும். ஒரு மணி நேரம் அந்த போதையை அடிச்சிட்டுனா ஒரு 3 மணி நேரம் அந்த போதையிலே இருப்பேன். அது தெளிஞ்சதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு படுத்துக்குவேன்.
இன்னும் சிறுவனுக்கான அடையாளம் கூட மறையாத இந்த சிறுவன் கஞ்சாவுக்கு பாதி அடிமையான நிலையில்தான் இருக்கிறான். கஞ்சா அடிமைகளாய், கஞ்சா அடிக்கும் பணத்திற்காக ரவுடிகளாய், செயின் அறுக்கும் திருடர்களாய், இப்படி ஒரு தலைமுறையை ஒரு தெரியாமல் போய்க் கொண்டிருக்கிறார்கள். சில நேரம் பணத்திற்காக அவர்களே கல்லூரிகளுக்குள் கஞ்சா விற்க தொடங்குகிறார்கள். இது ஒரு செயின் பிசினஸ் போல் நீளுகிறது. கஞ்சாவை ஒழிக்க காவல்துறையும் பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது. அடிக்கடி தமிழ்நாட்டில் கைது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அவர்கள் எல்லோரும் கைக்கூலிகளாகவே இருக்கிறார்கள்.
இப்போ அப்பப்போ யாருன்னா எங்கள் ஏரியாவில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இதுமாதிரி கஞ்சா விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அது தனியாக பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க போய் சரண்டர் ஆகுது. நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துன்னு இருப்போம். அவங்க அங்கே அவங்க வேலையை பார்ப்பாங்க. தனியாக அதுக்குன்ட்டு கேஸ் எடுக்கிறதுக்கு பசங்க இருக்கிறாங்க. கஞ்சா இந்த மாதிரி நான் சரண்டர் ஆனேன் கேஸ் எடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க போய் சரண்டர் ஆகிடுவாங்க.
காவல்துறை எந்த அளவு தீவிர நடவடிக்கை எடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு கஞ்சா விற்கிறவர்களும் தங்கள் நடவடிக்கைகளை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். மிகப்பெரிய மாஃபியா கூட்டம் போல் அவர்கள் செயல்படுகிறார்கள். அதனால்தான் அடிக்கடி காவல்துறைக்கே சவாலாக வீடியோ எடுத்து அனுப்புகிறார்கள்.
கெஞ்சாவை கொண்டு வர்றதுன்றது அதுவும் ஒரு ஈஸியான மெத்தட் தான். சும்மா சாதாரண ஒரு பேக்கில் ஒரு பண்டல் போட்டு எடுத்துன்னு வந்துடலாம். அழுகு துணி சுற்றிட்டு போகிறோம் சார் அப்படிம்பான். ஏன்னா நாங்கள் நிறைய அதெல்லாம் அனுபவிச்சிருக்கோம். நிறைய நேரத்தில் வந்து நாங்களே ஏமாந்து விட்டுருக்கோம். நம்மளை இந்த ஈஸியாக ஏமாத்துறதுக்கான அது ஈஸியான ஒரு மெத்தடு. இந்த கெஞ்சாவை கடத்திட்டு வர்றது, எடுத்துகிட்டு வர்றதுன்றது ரொம்ப ஈஸியான வழி.
45 வயதுக்கு கீழே இருப்பவர்களே அதிக அளவு கஞ்சாவுக்கு அடிமையாகி இருப்பதாய் ஆய்வுகள் சொல்கிறது. கஞ்சா விற்கிறவர்களும் அந்த வயதுக்கு கீழே இருப்பவர்களே அடிமையாக்க பார்க்கிறார்கள். இது வெறும் புகையிலையாக மட்டுமில்லை, சில சாக்லேட், ஐஸ்கிரீம் கடைகளில் சுவையூட்டியாகவும் கஞ்சாவை பயன்படுத்துகிறார்களாம். மெல்ல மெல்ல கஞ்சாவின் சுவைக்கு இளைஞர்களை பழக்கிக் கொண்டே இருக்கிறார்கள்.
ஒரு காலத்தில் கல்லூரிக்குள்ள அப்படின்ற செய்தி வந்தது, பல்கலைக்கழகம்னு செய்தி வந்தது, அது பள்ளி வரைக்கும் அது இறங்கி இருக்கு அப்படின்றது தான் ரொம்ப குழந்தை பருவத்திலேயே ஒரு 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கே அப்படியான ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய அந்த செய்தி தான் நம்ம இன்னும் கொஞ்சம் அச்சப்பட வைக்குது.
ஏன் கஞ்சா விற்பவர்கள் இந்த சிறுவர்களையும் இளைஞர்களையும் குறிவைக்கிறார்கள்? இது வெறும் பணத்திற்காக மட்டுமா? ஒரு சிறுவனுக்கு அநீதி இழைக்கப்படும் போது, அதற்கு பெரிய தண்டனை வாங்கி கொடுக்கும் போது, ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்க துடிக்கும் கஞ்சா விற்பனையாளர்கள் எளிதில் தப்பிவிடுவது எப்படி? நிறைய விஷயங்கள் மர்மமாக இருக்கிறது.
இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா 25% வந்து லேடிஸும் உள்ளே இருக்காங்க. அது யார் யாருன்னு தெரியாது நம்மளுக்கு. நீங்கள் போய்ட்டு டேரெக்டாக பார்க்குறப்ப தான் தெரியும் அது யார் யாருக்கு அடிமை ஆயிருக்காங்கன்றது.
முதலாக இந்த பழக்கத்திற்கு ஆளாகக்கூடிய அந்த மாணவர்களுக்கு எப்படி அந்த கஞ்சாவோ இல்லை மற்ற பொருளோ எந்த வழியில் வருது, யார் கொண்டு வந்து கொடுக்குறாங்க என்பதை கண்காணிக்கணும்.
பெரும் அழிவு நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. பழகிவிட்டால் மனநோயாளியாக மாற்றிவிடுகிற நிறைய உதாரணங்கள் கண்முன்னே நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் இதை தடுப்பது அவ்வளவு எளிதாக இல்லை. காசியில் உள்ள அகோரிகள் பெரும்பாலானவர்கள் கஞ்சா புகைப்பவர்களாகவே இருக்கிறார்கள். அவர்கள் புகைப்பதை தடுக்கவா முடியும்? இப்படியான சின்ன சின்ன பண காரணங்களால் கஞ்சா முற்றிலுமாக அழிக்கப்படாமல் இருக்கிறது. ஆனால் அது தினமும் பல குடும்பங்களை கொத்து கொத்தாக அழித்து கொண்டே இருக்கிறது.
மீண்டும் நாளை சந்திப்போம். இது KAG water proof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps.